Good evening guys. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அழகான வீடியோ. இது உங்கள் கோம்பை ஸ்டுடியோ சிவா, கோம்பை சிவா. இது பார்த்தீங்கன்னா unboxing video. ஒரு நம்ம வந்து ஒரு இடத்துல இருந்து இம்போர்ட் பண்ணியிருக்கோம் ஃபிஷிங்கில். இப்போ அதை வந்து நம்ம அன்பாக்சிங் பண்ணுறோம். லைவ் வீடியோ இது. நீங்கள் பார்க்குறீங்க எந்த அளவுக்கு பண்ணுறோன்னு பார்க்குறீங்க. ஒரு கேரளாலேருந்து வந்திருக்கு. ஆக்சுவலி இம்போர்ட் பண்ணியிருக்கோம். இதுலேருந்து அப்படியே பார்த்துட்டே வாங்க. இதுதான் அன்பாக்சிங் பண்ண போகிறோம். இதுதான் வந்து அன்பாக்சிங் ஃபஸ்ட்டு வீடியோ. நம்முடைய அந்த கோம்பை ஸ்டுடியோஸை பொறுத்தவரையும் இந்த பைரவா பெட்ஸ் கேர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பைரவா பெட்ஸ் கேரில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஃபஸ்ட்டு வீடியோன்னு சொல்லலாம், unboxing வீடியோ சொல்லலாம். இதில் எவ்வளோ வந்து நமக்கு லைவாக கிடைக்கும்னு தெரியல. Because செவ்வாய்க்கிழமைக்கு டெஸ்பேச் ஆகிருக்குது. செவ்வாய்க்கிழமை டெஸ்பேச் ஆகி இவ்வளோ நாள் இப்போ தான் வருது ஆக்சுவலி. அதனால் வந்து நம்ம அது இப்போ பார்த்து தான் எதுவும் முடிவு பண்ண முடியும். நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம், ஒவ்வொரு பேக்கெட் எடுத்து வெளியே எடுத்து பார்ப்போம். ஸோ என்னென்ன இருக்குதுன்றது தெரியாது. பட் அது உள்ள நம்ம சொன்ன ஐட்டம்ஸ் இருக்குதான்னு பார்க்கணும். கேரளாலேருந்து G4 guppies அப்படின்னு சொல்லக்கூடிய அங்கேருந்து வந்திருக்குது இது. இந்த ஒரு unboxing video உங்களுக்கு ரொம்ப ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ என்டர்டெயின்மெண்ட் வீடியோன்னு சொல்லலாம் இது ஆக்சுவலி. ஏன்னா வந்து செவ்வாய்க்கிழமை மணி டெஸ்பேச் ஆகி இன்றைக்கி தான் வருது. ரொம்ப லேட்டாக வருது ஆக்சுவலி. எனக்கே ரொம்ப ஆர்வமாக இருக்குது, எப்படி இருக்குமோ ஏது இருக்குமோன்னு சொல்லிட்டு. Because ரொம்ப லாங் பேக்கு, அதாவது ஒரு 4 நாள் 5 நாள் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கு ஃபுட்டு போட்டிருப்பாங்களா என்னன்றதெல்லாம் தெரியாது ஆக்சுவலி. நம்மளுடைய லக்கு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். நம்ம லக்கை பொறுத்து தான் எல்லாமே லைவாக கிடைக்குமா கிடைக்காதான்றதெல்லாம் நம்ம வந்து சொல்ல முடியும். பட் நம்பிக்கை இருக்குது. நம்ம வந்து ஒரு நம்பிக்கையோட பிரிக்கிறோம். ஸோ எதுவுமே வந்து டெத் ஆகாமல் நல்லா லைவாக கிடச்சதுன்னா ரொம்ப சந்தோஷம். நம்ம இதை அப்படியே எடுத்து நம்முடைய அந்த ரெண்டு இது இருக்குது பார்த்தீங்களா டப்பு, இதில் வந்து நம்ம இறக்க போகிறோம். அந்த கவரோட சேர்த்து உள்ளே இறக்க போகிறோம். அப்புறம் தான் அதை வெளியே எடுத்து விட போகிறோம். ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணி போயிடாதீங்க. நல்ல நல்ல ஒரு ஸ்ட்ரெயின்ஸை வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ அதுதான் இப்போ நான் வந்து உங்களுக்கு லைவாக காமிச்சிட்டு இருக்கிறேன். எவ்வளோ நல்லா பேக்கிங் பார்த்தீங்களா, எப்படி இருக்குது பார்த்தீங்களா, அருமையான பேக்கிங்கு. இந்த அளவுக்கு வந்து பேக்கிங் பண்ணியிருக்காங்கன்னா சாதாரண விஷயம் கிடையாது இது ஆக்சுவலி. நம்முடைய அந்த ஒரு G4 guppies, அவங்க G4 guppies farm, guppy farm, அவங்களுக்கு நான் வந்து ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். பட் லேட்டானா கூட லேட்டஸ்ட்டாக இருப்பார்னு நினைக்கிறேன். பட் let PC எது எது வந்து நல்லா இருக்குது, எது எது எப்படி இருக்குதுன்றதெல்லாம் தெரியல. இதை திறக்கிறதுக்கே இவ்வளோ நாள் ஆகி போச்சு பாருங்கள். நல்லா ஒரு இதை போட்டு நல்லா ஒரு தர்மாக்கோல் போட்டு தர்மாக்கோல் பாக்ஸில் அழகாக பேக் பண்ணியிருக்காருங்க. அர்ஜென்ட்டாக இப்போ புக் பண்ணியிருக்காருங்க. அங்கேருந்து டெஸ்பேச் பண்ணும்போது அர்ஜென்ட்டுன்னு போட்டு தான் டெஸ்பேச் பண்ணியிருக்காரு. So thank you so much actually, thank you so much Naveed ப்ரோக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப thanks. So இந்த வீடியோ வந்து இந்த ஒரு அழகான வீடியோ வந்து உங்களுக்கு பார்க்கணுன்றது இந்த நேரத்தில். ஸோ அதான் நீங்கள் பார்த்துட்டீங்க லைவாக. ஸோ உங்களுக்கு அதை அன்பாக்சிங் பண்ணுறேன், ஓப்பன் பண்ணுறோம். ஸோ let PC என்னென்ன இருக்குது உள்ள இதெல்லாம் பார்க்க போகிறோம்.
அவ்வளோ லேட்டாக வருது பாருங்கள். அவ்வளோ லேட்டாக இருந்தாலும் லேட்டஸ்ட்டாக இருக்கிற மாதிரி நம்ம நம்பிக்கையோட ஓப்பன் பண்ணலாம். ஸோ let me see, ஒன்றா எடுக்க போகிறேன். எல்லாம் பாருங்கள், கெமிக்கலில் வந்து நல்லா போட்டு எடுத்துட்டு வந்துருக்காரு, பேக் பண்ணியிருக்காரு. நம்ம பார்க்க போகிறோம். இதை ஃபஸ்ட்டு எடுக்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ஃபீமேலு. ஃபீமேல் நல்லா க்ளோஸில் காமிங்க. இது ஃபீமேல் ஆக்சுவலி என்ன ஃபீமேல்னு தெரியல ஆக்சுவலி. இது அப்படியே இருக்கட்டும். ஒரு ஃபீமேல் ஆச்சு. இது பார்த்தீங்கன்னா ஒரு மேலு. இது வந்து என்ன ஸ்டெயின் பார்த்தீங்கன்னா இது வந்து எல்லோ டாக்ஸின்னு நினைக்கிறேன். அந்த ஸ்டெயினாக தான் இருக்கணும். ஸோ நல்லா லைவாக இருக்குது ரெண்டுமே. ஸோ ஒன்றா எடுத்து பார்க்கலாம். ஓ, இதுவும் பார்த்தீங்கன்னா என்ன ஸ்டெயின் இது ஆக்சுவலி சம்திங் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நான் வந்து எல்லோ டாக்ஸி ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இந்த இது ரெட்டெயில் டம்போயர் அதுவும் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அப்புறம் வந்து பர்பிள் பெரி ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ இது வரைக்கும் இதுதான் வந்திருக்குது. பார்க்கலாம், அப்படியே கொஞ்சமாக பார்க்கலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜூனியர் சைஸ் தான். ஜூனியர் சைஸ் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, பெரிய சைஸ் இல்லை, ஜூனியர் சைஸு. இது எப்படி பார்த்தாலும் இன்னும் 1 மந்த் ஆகும். 1 மந்த்துக்கு அப்புறம் தான் அது வந்து நல்லா ஒரு ப்ரீடிங் கண்டிஷன் வரும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா சில்லி மொசைக் டம்போ இயர்னு நினைக்கிறேன். பட் இதுவும் வந்து ஜூனியர் தான், ஜூனியர் சைஸ் தான், ஜூனியர் சைஸ் தான், ஜுவல் சைஸு, ஜூனியர் சைஸு. ஸோ இதை அப்படியே நம்ம உள்ளே இறங்கிடுவோம். அப்படியே உள்ளே இறங்குறோம் பார்த்துங்க. ஏன்னா வந்து அது வந்து கரெக்ட் பண்ணி உள்ளே அது அந்த டெம்பரேச்சர், வாட்டர் டெம்பரேச்சருக்கு கரெக்ட் பண்ணி வரணும் அது. அதனால் அப்படி உள்ளே போட்டு வைக்கிறோம். அடுத்து எடுக்க போகிறோம். இது பாருங்கள், இது வந்து சில்லி மொசைக்கு நினைக்கிறேன், அதோடைய ஃபீமேல் நினைக்கிறேன். ஸோ எடுத்ததெல்லாம் சில்லி மொசைக்காக தான் வந்துட்டுருக்கு கண்டினியூவாக. அடுத்து காமிக்கிறோம். அடுத்தது பாருங்கள், எல்லாம் தனித்தனியாக ஒவ்வொரு இதாக பேக் பண்ணியிருக்காங்க. பட் இது வரைக்கும் லைவாக கிடச்சிட்ருக்கு. எல்லாமே ஒரு எக்ஸலண்ட்டாக பேக் பண்ணியிருக்காங்க. ஃபீமேல், இதெல்லாம் ஃபீமேல் தான் நினைக்கிறேன். இது வந்து எல்லோ டாக்ஸியாக கூட இருக்கலாம், அது சரியாக தெரியல எனக்கு ஆக்சுவலி. இங்கேருந்து பார்த்தா கிளார் வேறு அடிக்குதா, சரியாக தெரியல. ஸோ நல்லா பேக் பண்ணியிருக்காரு நவீது. G4 கப்பி. ஸோ லேட்டாக செவ்வாய்க்கிழமை மணி அவர் டெஸ்ட் பேட்ச் அனுப்பிச்சாரு. இன்றைக்கி தான் வருது. இன்றைக்கி சனிக்கிழமை ஈவினிங் தான் இப்போ கொரியரில் வந்துருக்குது. ஸோ ஒன்றா உள்ளே போட்டு வச்சுருவோம் அந்த டெம்பரேச்சருக்கு ஏற்ற மாதிரி அப்படியே இருக்கட்டும். இதே பார்த்தீங்கன்னா அந்த இது சொல்லியிருந்தேன், அந்த ஃபார்ம் ஃபுட்டுன்னு சொல்லி கொடுத்துருந்தாரு. ஃபார்ம் ஃபுட்டு, இது ஃபார்ம் ஃபுட்டு இடையில அதிகம் எடுத்துட்டேன் பாருங்கள். இது ஃபார்ம் ஃபுட்டு, ப்ரோட்டீன் நிறைய இருக்கும், 50% ப்ரோட்டீனு. ஸோ அதை இப்படி ஓரமாக வச்சிடலாம், இப்படி ஓரமாக வச்சிடலாம். ஸோ அடுத்தது போயிடலாம். இது என்ன கப்பி பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா பிளாட்டினம் டம்போ தான். எல்லாமே வந்து ஜூனல் சைஸ் தாங்க சார். எல்லாமே பாருங்கள், நீங்கள் அமிச்சது ஃபுல்லாக ஜூனல் சைஸ் தான் Naveed sir. But okay, anyway I'm satisfied. ஏன்னா வந்து சைஸை பற்றி பெரிய விஷயம் கிடையாது. பட் லைவாக வந்து சேர்ந்தது இல்லையா, ஒரு செவ்வாய்க்கிழமை டெஸ்ட் பேட்ச் பண்ணது இவ்வளோ தூரம் இன்னைக்கு வரைக்கும் வந்திருக்குன்னா அது வந்து ஒரு பெரிய ஒரு கிஃப்ட்டு தான். ஸோ இதையும் நம்ம உள்ளே வச்சுருவோம். அப்படியே ஒன்றா உள்ளே வச்சுட்டே வரோம் அந்த தண்ணியில்.
இது வந்து பார்த்தீங்கன்னா பிளான்ட்டு. இது என்ன கப்பி கிராஸாக என்னன்னு தெரியல, பட் அது தண்ணி உள்ள போட்டால் தான் தெரியும். எடுத்து பார்க்கணும். இது அப்புறம் போய் அதை பிரிச்சுக்கலாம். பிரித்து நம்ம அந்த டப்புக்குள்ளே போடுவோம். ஸோ இதை அப்படியே ஓரமாக வச்சிடலாம். ஸோ அடுத்து இது பேட் லக், ஒன்றே ஒன்று வந்து டெத் ஆயிடுச்சு. ஒன்று டெத் ஆயிடுச்சு. பேட் லக்கு நம்மளுக்கு ஒன்று டெத்து. நவீத் பாருங்கள், என்ன ஃபீமேல் தெரியல ஆக்சுவலி. இது நம்ம ஃபைனலாக பிரித்து பார்க்கலாம். ஸோ ஒன்று டெத் ஆகிட்டு இருக்குது. அப்படியே இது ஓரமாக வைக்கலாம். பர்பிள் பெரி தான் இது. ஆக்சுவலி பர்பிள் பெரி தான் டெத் ஆகிட்டு இருக்குது ஃபீமேலு. ஸோ இன்னொன்று பார்த்தீங்கன்னா நிறைய அவர் எழுதாமல் விட்டுக்கிறாரு. எழுதியிருந்தாருன்னா கொஞ்சம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதில் வந்து எழுதலை அவர். இது வந்து சில்லி மோசைக் தான் நினைக்கிறேன் இதுவும். ஸோ இதையும் நம்ம உள்ளே வச்சுருவோம். ஸோ தண்ணி டெம்பரேச்சர் ஏற்ற மாதிரி உள்ளே விட்டுருவோம். எல்லாமே ஜூனியர் சைஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே ஜூனியர் சைஸ் தான். பிக்கில் எதுவுமே கிடையாது, எல்லாமே சின்ன சைஸ் தான் பாருங்கள். இது பர்பிள் பெரி தெரியுது. ஸோ அது க்ளோஸாக பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேல். இது வந்து ஒரு பிளாட்டினம் டம்போ இயர் ஃபீமேல் நினைக்கிறேன். ஸோ அது பார்க்கலாம், பார்த்துங்க, க்ளோஸாக பாருங்கள். ஸோ இது நம்ம இதில் விட்டுருவோம். ஸோ அடுத்து எடுத்து பார்ப்போம். இதுவும் லைவ், இது வரையும் லைவ். ஒன்றே ஒன்று தான் டெத்து, மற்றபடி எல்லாமே லைவாக தான் இருக்குது. பட் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது பிளாட்டினம் டம்போ இயர்னு நினைக்கிறேன். ஸோ இதுவும் வந்து ஜூனியர் சைஸ் தான், எல்லாமே சின்ன சைஸ் தான், பெரிய சைஸ் சொல்ல முடியாது. இன்னும் ஒன் மந்த்துக்கு அப்புறம் தான் ப்ரீடிங்கை போட முடியும் இதெல்லாம். ஸோ ஓகே, எனிவே அமிச்சிட்டாரு, நம்மளும் வாங்கிட்டோம். ஸோ இனி அதை பற்றி பேசி எதுவும் இல்லை. பட் தான் அது வந்து பிஆர்னு போட்டுக்குது. பிஆர்னு போட்டோன்னா அது பிளாட்டினம் நினைக்கிறேன். பிளாட்டினம் ரெட் டைப் ஒன்று ஒன்றில் போட்டிருக்காரு, ஒன்றுத்தில் போடல. இதுவும் platinum red tail female. So அதையும் நம்ம போட்டுருவோம். இதில் ஒன்று டெத் ஆயிடுச்சு, அந்த ஒரு பர்பிள் பெரி ஒரு ஃபீமேலு. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எழுதாமல் விட்டுக்கிறாரு அவர். எல்லோ டாக்ஸி, இது எல்லோ டாக்ஸி ஃபீமேலு. இது பார்த்தீங்கன்னா என்னன்னு தெரியல, அதான் எழுதி வச்சுருக்காரு. இது வந்து ஃபீமேல் தான், பிளாட்டினம் டம்போ ஃபீமேல் நினைக்கிறேன். ஸோ அதையும் வச்சுருவோம். இது அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுவும் போடல, இதுவும் போடல. இதுவும் எல்லோ டாக்ஸி தான், எல்லோ டாக்ஸி. இது வந்து இதுவும் டெத்து, இன்னொரு டெத் ஆகி போச்சு. இது பாருங்கள், இன்னொன்று டெத் ஆகிட்டு இருக்குது. இது என்னது பார்த்தீங்கன்னா இது என்னமோ எழுதிருக்கிறாரு, பர்பிள் பெரி தான் நினைக்கிறேன். பர்பிள் பெரி தான் இப்போது லாஸ்ட்டில் போயிட்டுருக்கு. ரெண்டு ஒரு மேல் பர்பிள் பெரி இல்லை, சில்லி மொசைக்னு நினைக்கிறேன். சில்லி மொசைக் மேலாக இருக்குமா என்ன ஃபீமேலாக தெரியல. பட் க்ளோஸில் காமி நல்லா. இதை ரெண்டு ஃபீமேல், அதாவது ரெண்டு டெத்து, ரெண்டு ஆயிடுச்சு. அதே அப்படி ஓரமாக வச்சிடலாம். ஸோ இது பார்த்தா இது நல்லா இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீமேலு எல்லோ டாக்ஸி, இது உள்ளே விட்டுறலாம்.
ஓகே, இது லைவாக கிடச்சிருக்கு, இதுவும் லைவாக கிடச்சிருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல சைஸ் தான், ரொம்ப சின்னதாக இருக்குது. நவீத் ப்ரோ சைஸ் ரொம்ப சின்னது, பட் நான் எதிர்பார்த்த அளவு இல்லை சைஸ். எல்லோ டாக்ஸி தான், எல்லோ டாக்ஸி ஃபீமேல் நினைக்கிறேன். இதுவும் பார்த்தீங்கன்னா எல்லோ டாக்ஸி ஃபீமேல் தான் நினைக்கிறேன். ஸோ ரெண்டு ரொம்ப ஃபீமேலு உள்ளே வச்சுருவோம். இன்னும் மிச்சம் இருக்கிறது இன்னும் ஒரு 4 பாக்கெட் இருக்குது. இதில் எத்தனை சேவ் ஆக போகுதுன்னு தெரியல. இது எல்லோ டாக்ஸி தான், ஃபீமேலு. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆர்வமாக இருக்கார் ஒருத்தர். செத்ததெல்லாம் நம்ம அப்படி டக்கு டக்குன்னு காமிக்கிறார். நம்ம வீட்டில் இருக்கிற ஒருத்தர் ரொம்ப ஆர்வமாக இருக்கார். சாவறதெல்லாம் தான் ஃபஸ்ட்டு பார்க்குறாரு அவர். எல்லோ டாக்ஸி இன்னொன்று ஃபீமேலு. சரி, அதுவும் நல்லா இருக்குது. ஓகே, ரெண்டுமே சேவ்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் 2 பேக்கெட் இருக்குது, ஃபைனல் 2 பேக்கெட்டு பார்த்துருவோம் அதையும். இதுவும் பார்த்தீங்கன்னா என்ன போட்டிருக்காரு இதில், எல்லோ டாக்ஸி தான் ஒரு மேல். எல்லாமே சைஸ் ரொம்ப சின்னது ப்ரோ. எல்லோ டாக்ஸி ரொம்ப சைஸ் சின்னது, ஜூனியர் சைஸ்க்கு சொல்லலாம், அவ்வளோதான். எல்லாம் சின்ன சைஸ், எல்லாம் ஒரு ஒரு 1.5 மாதத்துக்குள்ளே தான் இருக்கும். 1.5 மாதம் ப்ரைஸ் தான் இது. 1.5 மாதம் ப்ரைஸ், இன்னும் ஒரு மாதம் ஆனால் தான் அது ஒரு சைஸ்க்கே வரும்னு நினைக்கிறேன். So anyway right, okay, thermocol end பார்த்துங்க, முடிஞ்சு போச்சு. ஸோ 2 ஃபிஷ்ஷு வந்து டெத்து. அது வந்து 2 ஃபீமேல் நினைக்கிறேன். பர்பிள் பெரியில் ஒன்று, சில்லி மொசைக்கில் ஒரு ஃபீமேலு, 2 வந்து டெத் ஆகிடுச்சு. ஸோ அது நல்லா தான் போட்டு கொடுத்துருக்காரு, மெடிசன்லாம் போட்டு கொடுத்துருக்காரு. இருந்தாலும் வந்து டெத் ஆகி போச்சு. ஒரு மேலு ஒரு ஃபீமேல் நினைக்கிறேன். ரெண்டுமே ஃபீமேலா மேலான்னு கூட தெரியல. இது ஆக்சுவலி சரியாக தெரியல. அதை பார்த்து நம்ம உள்ள இருக்கிற சொல் பார்ப்போம், ஃபீமேலாக மேலே பார்த்து சொல்லுவார். பாருங்க. ரைட்டு, அவ்வளோதான் ப்ரோ. எல்லா ஃப்ரெண்ட்ஸும் பாருங்கள், இவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ஸோ எல்லாமே நம்ம அன்பாக்சிங் பண்ணியாச்சு. ரெண்டுமே ஃபீமேலு. ஸோ ரெண்டு வந்து டெத் ஆகி போச்சு, 2 ஃபீமேலு. ஒரு சில்லி மொசைக்கு ஒன்று, ஒரு பர்பிள் பெரி ஃபீமேலு. ஸோ அவர் என்ன அவர் ரீஃபண்ட் பண்ணுறாருன்னு தெரியல. நம்ம என்ன ஒரு நம்முடைய Naveed bro. Okay, thank you bro, thank you for வாட்சிங் and keep on subscribing and keep on sharing. கண்டிப்பாக நம்மளோட சேனலில் வந்து இது மாதிரி அன்பாக்சிங் நிறைய வரும், இனிமேல் போட்டு வரப்போகுது. ஸோ எல்லாமே வந்து கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்கள், வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ அன்பாக்சிங் முடிஞ்சு போச்சு. ஸோ மூடி வச்சிடலாம். ஸோ அடுத்து நம்ம வந்து இன்னொரு வீடியோவில் நம்ம எப்படி உள்ளே இறக்க போகிறோன்றதை காமிக்கலாம். இதோட இதை முடிச்சிடலாம். எடுத்துகிட்டு நம்ம திருப்பி காமிப்போம் நெக்ஸ்ட் வீடியோவில். அது வரும் எப்படி உள்ளே இறக்குறோன்றதை காமிக்கலாம். Okay, thank you, bye guys.